விச்சந்தாங்கல் கிராம மக்கள் மற்றும் மக்கள் மன்றம் இணைந்து கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு மெழுகுவர்த்தி ஏந்தி காத்திருப்பு போராட்டம். காஞ்சிபுரம் ஒன்றியம் வாலாஜாபாத் தாலுகாவிற்குட்பட்ட களக்காட்டூர் ஊராட்சியில் உள்ள விச்சந்தாங்கல் கிராமத்தில் மும்முனை மின்சாரம் வழங்க கோரியும், மயான பாதைக்கு சுற்று சுவர் மற்றும் பாதியில் துண்டாக நிறுத்தி வைக்கப்பட்ட ஐம்பது அடி சிமெண்ட் சாலை அமைத்து தரக்கோரியும், உடற்பயிற்சி கூடம், பூங்கா ஆகிய கோரிக்கைகளை மனுவாக பலமுறை வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை மனு வழங்கியும் இது நாள் வரை செவி சாய்க்காமல் இருப்பதால் இன்று விச்சந்தாங்கல் கிராம பொதுமக்கள் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் முன்பு மெழுகுவர்த்தி ஏந்தி காத்திருப்பு போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மக்கள் மன்றம் ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் தலைமையில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்கள் மன்றம் வழக்கறிஞர் ஜெஸ்ஸி கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சண்முகம், ஜானகிராமன், சாந்தி, கமலநாதன், லாரன்ஸ், திருமலை உள்ளிட்ட மக்கள் மன்ற நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.